தரப்பட்டிருக்கின்ற இந்த புதிய ஆண்டிலே நாம் முதல் வாரத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா காலத்திலே ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி இயேசுவினுடைய தூய்மை மிகு பெயருடைய பெருவிழாவை இன்றைக்கு கொண்டாடுகின்றோம். பவுலடிகளார் பிலிப்பியருக்கு எழுதிய மடலிலே சொல்லியிருப்பது போல, அவருடைய பெயருக்கு விண்ணகம் மண்ணகம் அனைத்துமே தலைவணங்கும் என்கின்ற அந்த நல்ல மேலான எண்ணத்தோடு அந்த இயேசுவினுடைய திருப்பெயரை போற்றுவோம், புகழ்வோம். கொடுக்கப்படுகின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை யோவானினுடைய முதலாவது கடிதத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த இறைவார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
கடவுளோடு இணைந்திருக்கும் எவரும் பாவம் செய்வதில்லை. திருத்துதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் இருபத்தி ஒன்பது முதல் தொடர்ந்து அதிகாரம் மூன்று, இறைவசனம் ஆறு. அன்பிற்குரியவர்களே, இறைவன் நேர்மையாளர் என நீங்கள் அறிந்து கொண்டால் நேர்மையாக செயல்படுவோர் அனைவரும் அவரிடமிருந்து பிறந்தவர்கள் என்பதை புரிந்து கொள்வீர்கள். நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். கடவுளின் மக்களாகவே இருக்கிறோம். உலகம் அவரை அறிந்து கொள்ளாததால் தான் நம்மையும் அறிந்து கொள்ளவில்லை. என் அன்பார்ந்தவர்களே, இப்போது நாம் கடவுளின் பிள்ளைகளாய் இருக்கின்றோம். இனி எத்தன்மையராய் இருப்போம் என்பது இன்னும் வெளிப்படவில்லை. ஆனால் அவர் தோன்றும் போது நாமும் அவரை போல் இருப்போம். ஏனெனில் அவர் இருப்பது போல் அவரை காண்போம். அவரை எதிர்நோக்கி இருக்கிற அனைவரும் அவர் தூயவராய் இருப்பது போல் தம்மையே தூயவராக்க வேண்டும். பாவம் செய்யும் அனைவரும் சட்டத்தை மீறுகின்றனர். சட்டத்தை மீறுவதே பாவம். பாவங்களை நீக்கவே அவர் தோன்றினார் என்பது உங்களுக்கு தெரியும். அவரிடம் பாவம் இல்லை. அவரோடு இணைந்திருக்கும் எவரும் பாவம் செய்வதில்லை. பாவம் செய்பவர் எவரும் அவரை கண்டதும் இல்லை, அறிந்ததும் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் தொன்னூற்று எட்டு. மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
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 ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன.
மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே. யோவானினுடைய நற்செய்தி முதலாவது பிரிவு, பிரிவு ஒன்றிலே வார்த்தைகள் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட யோவான், இதோ கடவுளின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். இவர் யார் என்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் இஸ்ராயேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன். தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தும் வருகின்றேன் என்றார். தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது, தூய ஆவி புறாவைப் போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இருந்ததைக் கண்டேன். இவர் யாரென்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர் தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன், இவரே இறைமகன் என சான்றும் கூறி வருகின்றேன். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து பிறப்பு காலத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற நமக்கு யோவான் சுட்டிக்காட்டிய அந்த செம்மறியை இந்த நாளிலே நாம் கண்டுகொள்வதற்காக இறைவார்த்தை நமக்கு அழைப்பு தருகிறது. நானும் அறியாமல் இருந்தேன், எனக்கும் தெரியாமல் இருந்தது. ஆனால் ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்திய போது அவரே உண்மையிலேயே இறைமகன் என நான் கண்டுகொண்டேன், அதையே நான் சான்றும் பகர்கிறேன் என்று யோவான் மிக அற்புதமாய் கூறியிருக்கின்ற வார்த்தையை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். தூய ஆவியானவரே வெளிப்படுத்துகின்றார். அவரே இவரே மெசியா, இவரே கடவுள், இவரே கடவுளினுடைய ஆட்டுக்குட்டி என்று சொல்லி அவர் வெளிப்படுத்துகின்றார். வெளிப்படுத்திய அந்த வெளிப்பாடு உண்மை என உணர்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்ள நாம் விழைகின்ற பொழுது நாம் சான்று பகரவும் இன்றைக்கு கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதுதான் யோவான் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடமாக அமைந்திருக்கிறது. நான் கடவுளை அறிந்து கொண்டேன், நான் கடவுளை தெரிந்து கொண்டேன், நான் கடவுளை ஏற்றுக்கொண்டேன் என்பதில் மட்டுமல்ல, அறிந்த தெரிந்த அந்த கடவுளை பிறருக்கு அறிவிக்கவும் கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மிகவும் அவசியமான ஒன்றாய் இருக்கிறது என்பதுதான் இந்த நாள் சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல பாடம். நானும் என் வீட்டாரும் மீட்படைவோம் என்று சொல்லி அந்த வீட்டாரையும் அந்த ஜோஷுவா இணைத்து கொண்டார் என்று நாம் பழைய உடன்படிக்கை நூலிலே படிக்க பார்க்கின்றோம். அதுபோல நான் மீட்படைகின்றேன் என்பதில் அல்ல, நானும் என் வீட்டாரும் என்னை சார்ந்தவர்களும் மீட்படைய வேண்டும். எனவே அவர்களும் கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும். எனவே நான் என் வாழ்வில் அறிந்து கொண்ட, என் வாழ்வில் தெரிந்து கொண்ட, என் வாழ்வில் நான் ஏற்றுக்கொண்ட அந்த கடவுளை பிறருக்கு அறிவிக்க நம் ஒவ்வொருவருக்குமே கடமையும் பொறுப்பும் இருக்கின்றது. இந்த அறிவிப்பு என்பது வெறும் பேச்சளவில் அல்ல, மாறாக செயலோடு கூடியதாய் இருக்கும் பொழுது இன்னும் ஆணித்தரமாய் நம்மால் அறிவிக்க முடியும் என்பதுதான் புனிதர்களுடைய வாழ்க்கை நமக்கு சொல்லித் தருகின்ற அற்புதமான ஒரு பாடம். எல்லா தூயவர்களுமே ஆண்டவர் இயேசுவினுடைய திருநாமத்தை அறிவித்தார்கள். ஆனால் வாழ்ந்து காட்டின அந்த வாழ்க்கை பலரை கவர்ந்து இழுத்தது, பலருக்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருந்தது என்பதை நாம் படிக்க பார்க்கின்றோம். எனவே நாமும் அத்தகைய நல்ல இயேசுவினுடைய திருநாமத்தை வாழ்வின் வழியாக, வாழ்வினுடைய செயல்கள் வழியாக நாம் அறிவிக்க விழைவோம். அதன் வழியாக பவுலடிகளார் கூறுவது போல விண்ணும் மண்ணும் அந்த திருநாமத்திற்கு பணிந்து அதை வணங்கும் என்கின்ற அந்த நல்ல மேலான காரியம் நம் வாழ்விலே நடைபெற நாம் முனைந்து முன்வருவோம். இணைந்திருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.